எதிர்த்து துணிவோடு நிற்கின்ற ஆற்றலை பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலேதான் நாம் இன்றைக்கு இயக்கத்தை அமைத்திருக்கிறோம். நூற்றுக்கணக்கான இயக்கங்கள் இருக்கிறது. நூற்றிலே இவர்களும் நூற்றி ஒன்றாவது இயக்கம் என்று நம்மிடம் நையாண்டி பாடுகின்றவர்களை அத்தனை பேர் இருக்கிறார்கள். ஆனால் அதையும் தாங்கி கொண்டு இந்த இயக்கத்தை கட்டமைப்பதற்கும் இந்த இயக்கத்திலே இருக்கின்ற ஏழை எளியர்களுடைய தொண்டர்களுடைய வருகின்ற வருமானத்திலே ஒரு தொகையை நாம் ஒதுக்கி இன்றைக்கு இந்த கூட்டத்தை கூட்டுவதனுடைய முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், தூய இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல்களை நம் சொல்லால் செயலால் இந்த சமூகத்திற்கு நிலை பெறச் செய்ய வேண்டும். அது எப்படி செய்ய முடியும் என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற மிக சிறந்த நாகரீகம் தெரிந்தவர்களை வைத்து இஸ்லாத்தை மேலோங்க செய்யவில்லை. நாகரிகமற்ற ஒரு சமூகம், மனிதர்களை மனிதர் விற்கின்ற ஒரு சமூகம், சல்மான் பார்சி போன்ற ரலியல்லாஹு போன்ற நபித்தோழர்கள் எல்லாம் மதினா மதினாவுக்கு எப்படி வந்தார்கள் என்று சொன்னால், வியாபாரி அவரை விட்டு விட்டார், மதினாவுடைய ஒரு செல்வந்தருக்கு விட்டு விட்டார். அதனுடைய விளைவுதான் ஒரு மதினாவிலே வந்து தஞ்சம் அடைகின்றார். அவர் இஸ்லாத்தை தேடி வந்தவர், அது தனி வரலாறு. ஆனால் அப்படி விற்கின்ற கொடூரர்களுக்கு மத்தியிலே தான் இந்த இஸ்லாம் மேலோங்க செய்தார் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப நம்மளுக்கு எல்லாம் நவீனம் ஆயிடுச்சு. உங்களுக்கு மக்காவுனுடைய ஸ்பீச்சை கேட்கணுமா, ஒரு நொடியில உங்களுடைய போன்ல கேட்க முடியும். ஹதீஸ்களை நீங்கள் படிக்க வேண்டுமா, அல் குர்ஆனை வாசிக்க வேண்டுமா, எல்லாம் நவீனமாக்கப்பட்டு நம்முடைய செல்போனிலே வந்து விட்டது. ஆனால் நடைமுறை வாழ்க்கை என்று பார்க்கின்ற பொழுது அது நமக்கு தூரமாக தான் இருக்கிறது. முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கட்டமைச்சாங்கன்னு சொன்னாக்கா, தக்குவாவை சொல்லிதான். இப்ப நம்ம நிக்காவுல குதுபாவுல ஓதக்கூடிய அந்த ஒரே ஒரு வசனத்தை இப்போதான் நான் ஓதுனேன். அது ஆசாபுனுடைய சூரா முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்துடைய எழுபது எழுபத்தி ஓராவது வசனம். அதுல அல்லாஹ் சொல்லக்கூடிய சில விஷயங்களை சொல்லி நம்முடைய என்னுடைய உரையை முடிக்கிற அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் தாலா முதல்ல சொல்லுகிறான், குர்ஆனுடைய பாணி இரண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று, யா அய்யுஹன்னாஸ் என்று அல்லாஹ் அழைப்பான், ஓ மனிதர்களே, இத்தகுல்லா, உங்களுடைய இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னொரு பாணி, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, என் மீது நம்பிக்கை கொண்ட என்னுடைய அடியார்களே என்று அழைத்தால் நான் இன்னும் செவிதாழ்த்தி கேட்கணும். ஏன்னா என்னை கூப்பிட்டு அல்லாஹ் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். நம்ம தொழுகையில யா அய்யுஹல்லதீன ஆமனூ என்று ஆரம்பிக்கின்ற அத்தியாயங்களை எல்லாம் கூர்ந்து கேட்பதோடு வீட்டுல போய் ஏதோ இன்னைக்கு என்கிட்ட அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான், என்னை அழைத்து பேசுகிறான் என்கின்ற உணர்வு வந்தால் மாத்திரம்தான் இந்த தீனுல் இஸ்லாத்தை நாம் நிலை பெற செய்ய வேண்டும் அன்பு சகோதரர்களே. அப்படி அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா, இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் ஆமாலக்கும் இத்தகுல்லா வகூலு கவுலன் சதீதா என்று சொல்கிறான். இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சி உண்மையானவற்றை பேசுங்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சி நேரடியாக தெல்ல தெளிவாக பேசுங்க. ரெண்டு கருத்து இருக்கிறது, உண்மையானவற்றை பேசுங்கள், தெல்ல தெளிவாக பேசுங்க. இப்படி செஞ்சிட்டா அல்லாஹ் சொல்லுகிறான் யுஸ்லிஹ் லக்கும் ஆமாலக்கும், உங்களுடைய ஆமால்களை நான் அழகுபடுத்துறேன். சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்க அன்பு அல்லாஹ் தூக்கி வீசிடுவான். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சி நீங்கள் பேசினால், நடைமுறைப்படுத்தினால், இஸ்லேலக்கும் ஆமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன். வயுதீல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுகிறாரோ ஃபகத் ஃபாத ஃபௌதன் அலீமா, அவர்கள் மகத்தான வெற்றியை பெற்று விட்டார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அன்பு சகோதரர்களே, எப்படிப்பட்ட இறையச்சவாதிகள், இறையச்சவாதிகளாக நாம மாறிட்டா இந்த தமிழ்நாட்டுல நாங்க நூறு பேர் இருந்தாலும் போதுமானது, பெரிய கூட்டம் தேவை கிடையாது. இந்த நூறு பேரை நோக்கி லட்சக்கணக்கான மக்கள் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்துடுவார்கள். அதை தவிர்க்கவே முடியாது. எல்லா இடங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சி நடக்காத மனிதர்கள் தான் மிக பெரும் நிர்வாகத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். ஆளுக்கு ஒரு நீதி, அவருக்கு அருகாமையிலே இருந்தால் அவருக்கு ஒரு நீதி, அவருக்கு எதிராக இருந்தால் அவருக்கு ஒரு நீதி. அல்லாஹ்வுடைய அச்சம் எடுக்கிறவர்கள் யாரும் அப்படி நீதி செலுத்த மாட்டாங்க. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் அன்பு சகோதரர்களே. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம எப்படி இந்த இயக்கத்தை எடுத்துட்டு போகணும்னு நான் சொல்றேன் அன்பு சகோதரர்களே. இதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்ட ஒரு சஹாபி, அல்லாஹ்விடம் அவருக்கு எவ்வளவு பெற்ற அந்த எவ்வளவு பெரிய அந்தஸ்துகள் இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். பத்ரு போரில அவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிறார். அவருடைய மகனார் வந்து காபிர்களோடு இருக்கிறார். அவர் இஸ்லாத்துக்கு ஏத்துக்கல. அப்துல் ரஹ்மான் அவருடைய பேர். அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிறகு வந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இஸ்லாத்துக்கு வந்த பிறகு, இஸ்லாத்துக்கு வரத்துக்கு முன்னாடி பத்ரு யுத்தம் நடக்கிறது. தந்தை தீனில் இருக்கிறார், ஹக்கில் இருக்கிறார். பிள்ளை அசத்தியத்தில் இருக்கிறார், போலியில் இருக்கிறார். இந்த நிகழ்வு ஒரு யதார்த்தமான நிகழ்வு. பிறகு அவர்கள் தோற்று விட்டார்கள், இஸ்லாமிய மார்க்கம் வென்றது, முஸ்லிம்கள் வென்றார்கள். அவங்க மக்காவுக்கு போயிட்டாங்க, இவங்க மதினாவிலே இருந்து விட்டார்கள். பிறகு அப்துல் ரஹ்மான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று விடுகிறார். ஏற்ற பிறகு அப்பாவும் புள்ளியும் ஒரு முறை உட்கார்ந்து பேசுறாங்க. பேசிட்டு இருக்கும் போது அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றார்கள், அப்பா, பத்ருல ஒரு கட்டத்துல நீங்களும் நானும் நேருக்கு நேராக சந்தித்தோம். நேருக்கு நேராக சந்திக்கிற பொழுது என்னுடைய கையிலே வாள் இருந்தது, எதிரிலே பார்க்கிறேன், நீங்கள் நிற்கிறீர்கள், என்னுடைய வாளை வீசுனா உங்க தலை அன்னைக்கு அப்படியே போயிருக்கும். நான் என்ன பண்ணேன் தெரியுமா? நம்முடைய வாப்பா வாச்சன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வாளை திருப்பி கொண்டேன் வாப்பான்னு அப்பா கிட்ட சொல்றாரு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாரு. இரையச்சவாதியான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றார்கள். ஏன் சொல்றேன்னா, நீங்கள் மேல் மட்டத்திலிருந்து கீழ் மட்டம் வரைக்கும் இருக்கிறீங்க. நீங்கள் இப்படி நின்றால் மாத்திரம்தான் இந்த இயக்கத்தையும் நீங்கள் உயர்த்த முடியும், உங்களையும் நீங்கள் அல்லாஹ்விடம் உயர்த்தி கொள்ள முடியும். அன்பு சகோதரர்கள், நாம் எல்லோருக்கும் இருக்கிற ஒரு அறிவுரை தான். பிறருடைய பிரச்சனை நம்மளுக்கு தேவையில்லை. இப்படிப்பட்டவர்கள் உலகத்தை வென்றெடுப்பார்கள் என்பதுதான் வரலாறு. அதான் இஸ்லாம் செஞ்சது. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க சாந்தமா, நம்மளா இருந்தா என்ன சொல்லுவான், அட நீ வேற, நானும் இருந்தா கூட அப்படிதான் செஞ்சிருப்பேன். நம்ம ஏக்கத்துல வாப்பா புள்ளன்னு வச்சுங்களேன், எப்படி இருப்போம் நம்ம? நம்ம புள்ள செஞ்சா கண்டுக்க மாட்டோம், நம்ம வாப்பா செஞ்சா நம்ம கண்டுகொள்ள மாட்டோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ரத்தின சுருக்கமாக சொல்கிறார்கள், என்னுடைய அருமை மகனே, உங்ககிட்ட இருந்ததுல அந்த கத்தி, அந்த வாள் ஒரு கால் என்னிடம் இருந்தது, நீ எனக்கு முன்னால் நின்று உன்னுடைய தலை என் கண் முன்னால் தெரிந்திருந்தால் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், என்னுடைய வாள் உன்னுடைய தலையை பதம் பார்த்திருக்கும், பத்ரிலே உன்னுடைய தலை உருண்டிருக்கும் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தூயவர்களை கொண்ட மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம் அன்பு சகோதரர்களே. ஆகவே அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ் நம்மை பார்க்கிறான், தலைவர்கள் பார்க்கவில்லை, நம்முடைய அமீர்கள் நம்மை பார்க்கவில்லை, நமக்கு நம்முடைய மனைவியோ மக்களோ யாரும் என்னை பார்க்கவில்லை. நான் வெளியிலே இருந்தாலும், இருட்டிலே இருந்தாலும், தனிமையிலே இருந்தாலும், பொது வழியிலே இருந்தாலும், அரசியலிலே இருந்தாலும், இயக்கத்திலே இருந்தாலும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான். இது இருந்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், சூரா ஹுஜராத் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். உங்களிலே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? யார் அல்லாஹ்விற்கு அஞ்சுகிறார்களோ, யார் அல்லாஹ்விற்கு பயப்படுகிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விடம் சிறந்தவர்கள் என்று சொல்கிறான். ஆகவே அன்பு சகோதரர்களே, இப்படிப்பட்ட இரையச்சம் மிக்க வசனங்களை நாம் மனனம் செய்ய வேண்டும். நாமெல்லாம் இப்ப திருப்பி தொண்ணூத்தி அஞ்சு மாதிரி ஆயிப்போச்சு. மீண்டும் என்ன செஞ்சது? ஏன்னா ஒரு உருள் உருண்டு வந்துட்டோம்ல, பார்லிமெண்ட் சட்டமன்றம்னு சொல்லி ஒரு உருள் நாமளும் உருண்டு வந்துட்டனால திருப்பி நம்மை தூய்மையாக்கிக் கொள்வதற்கு இப்படிப்பட்ட வசனங்களை மனனம் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட வரலாறுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இளைய தலைமுறைக்கு இந்த வரலாற்றை எடுத்து வைக்க வேண்டும். இன்னும் ஏராளமான விஷயங்கள் அல் குர்ஆனில் இருக்கிறது. அல் குர்ஆன் அரசியலை பேசுகிறது, ஆனால் அது ஒரு அரசியல் புக்கம் புத்தகம் கிடையாது. அல் குர்ஆன் ஆன்மீகத்தை பேசுகிறது, ஆனால் அது ஒரு ஆன்மீக புத்தகம் கிடையாது. ஏராளமான விஷயங்கள், தனிப்பட்ட மனிதன் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பிள்ளைகளை வளர்ப்பது, மனைவியோடு நடந்து கொள்வது, எல்லாவற்றையும் அது சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே அதை எல்லாவற்றையும் நாம் பிரித்து படித்து நம்முடைய தொண்டர்களுக்கு சொன்னால் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நிச்சயமாக தமிழக மண்ணிலே எல்லா அமைப்புகளையும் ஐக்கியமாக்கி ஒரே அமீர், ஒரே அமைப்பு, ஒரே சமூகம், ஒரு தூய்மையான சமூகத்தை இன்ஷா அல்லாஹ் உருவாக்கும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் உதவி செய்வான். அத்தகைய தொண்டர்களாக நாம் எப்படி இரண்டாயிரத்துக்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்தோமோ அப்படி நீங்கள் ஒரு பத்தாண்டு காலம் இந்த அமைப்பிலே தக்குவாவோடு அர்ப்பணித்தால் மாத்திரம்தான் ஒரு ஆயிரம் பேரை நாம் இந்த தமிழகத்திலே உருவாக்க முடியும் என்கின்ற ஒரு கொள்கை பிடிப்போடு நாம் இன்று இன்று நம்முடைய வீடுகளுக்கும் நம்முடைய ஊர்களுக்கும் சென்ற பிறகு தக்குவாவோடு நாம் ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். அது என்னுடைய குடும்பத்திலிருந்து வர வேண்டும். ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தா நாம தனியா தான் வருது, பொண்டாட்டிக்கிட்ட சொல்றதே கிடையாது. நம்மளுக்கு அப்படிதான் ஒரு தன்மை வந்து விட்டது. ஜும்மாவுக்கு போனால் ஜும்மாவுல குர்ஆன் ஹதீஸ்ல நம்மளுக்கு திட்டப்பட்டா வீட்டுல வந்து சொல்ல மாட்டோம். மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னன்னு ஜும்மால பயான் பண்றாரு ஒருத்தர், வீட்டுல போய் சொல்லவே மாட்டோம். ஆனால் ஒரே ஒரு ஹதீஸ ஒரு இமாம் சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், என்னன்னாக்கா காலில் விழுவது யாருக்காவது அனுமதி என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மனைவி தன்னுடைய கணவினை காலில் விழலாம், ஆனால் அது தடுக்கப்பட்டிருந்து அந்த ஹதீஸ ஜும்மாவுல சொல்லிட்டா வீட்டுல போய் அதே கதை தான் நம்மளுது. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க எங்களை, எங்க கால்லயே நீங்க உழுவணுமா, அந்த அளவுக்கு நாங்க வெயிட்டான் அப்படின்னு இதை சொல்வார்கள். ஆனால் அன்பு சகோதரர்களே, ஒவ்வொரும் எனக்கு எதிரான ஹதீஸாக இருந்தாலும் எனக்கு எதிரான குர்ஆன் வசனமாக இருந்தாலும் என்னை திருத்துகிற விதமாக முதலாவதாக தன்னுடைய மனைவிடத்துல போய் சொல்லணும். சொன்னாதால் நீங்கள் இருவரும் ஒன்று சேருவீர்கள். அதன் பிறகு உங்களை பார்த்து உங்களுடைய சந்ததிகள் உருவாக்கும். ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு பத்து பேர் வர வேண்டும் என்று சொன்னால் நான் எந்த களத்திலே பயணிக்கிறேன் என்று முதலாவதாக என்னுடைய மனைவிக்கு தெரிய வேண்டும், என்னுடைய பிள்ளைக்கு தெரிய வேண்டும், என்னுடைய தங்கைக்கு தெரிய வேண்டும், என்னுடைய அக்காக்கு தெரிய வேண்டும், என்னுடைய சின்னம்மாக்கு தெரிய வேண்டும், என்னுடைய பெரியம்மாக்கு தெரிய வேண்டும். இப்படி நாம் கட்டமைத்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் ஒரு கணிசமான நீதிக்கு ஆதரவான அநீதிக்கு எதிரான ஒரு கூட்டத்தை இந்த தமிழகத்திலே நாம் உருவாக்க முடியும். அல்லாஹ் தஆலா அத்தகைய இரையச்ச இரையச்சவாதிகளாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் வாரி வழங்குவானாக என்று கூறி என்னுடைய சிற்றுரை நிறைவு செய்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி. வடசென்னை மாவட்ட தலைவர் மிக அழகாக நம் கொள்கையை எப்படி முன்னோடு பயணிக்க வேண்டும் என்பதை நுட்பமான தெரிவிக்கிறார். அடுத்தபடியாக வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் வரவேற்கும் விதமாக ஈரோடு மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் ஜாஃபர் அவர்கள் வரவேற்கும் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உறுப்பினர் சேர்க்கை உள்ளடங்கி இணையதளம் வெளியீட்டு விழாவிற்கு நீதி போதனையாக ஆற்றி அமர்ந்திருக்கும் அண்ணன் அப்துல் காதர் அவர்கள், பின்னால் உரையாற்றும் இருக்கும் மாநில ஊடகப் பிரிவு துணைச் செயலாளர் பஷீர் அகமது அவர்களே, மாநில ஊடகப் பிரிவு இணைச் செயலாளர் முகமது காசிம் அவர்களே, மாநில ஊடகப் பிரிவு செயலாளர் அப்துல் ஹாலிக் அவர்களே, மாநில செயலாளர்கள் அதிராம்பட்டினம் அகமது ஹாஜா அண்ணன் அவர்களே, அண்ணன் நௌஷாத் பேக் அவர்களே, கைத்தார் வீரப்பா அவர்களே, மதுரை சிக்கந்தர் அண்ணன் அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் மஞ்சகுடி பாபு அவர்களே, மாநில துணைத் தலைவர் மூஷாதீன் அண்ணன் அவர்களே, மாநில பொருளாளர் திருப்பூர் ஆலிதீன் அண்ணன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் பாளையன் ரப்பீக்கண்ணன் அவர்களே, மாநில அணி நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பிக்கும் வருகை தந்திருக்கும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளே, இறுதியாக நன்றியுரையும் ஆற்றும் இருக்க எங்களது ஈரோடு மாவட்ட ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் ஜாபர் சாதிக் அவர்களே, மேலும் எங்களை சரியான முறையில் வழி நடத்தி கொண்டிருக்கும் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் அண்ணன் சே ஐதரலி அவர்களே, சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் எங்களது ஈரோடு மாவட்ட ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழக நிர்வாகிகளே, கள போராளிகளே, உங்களையும் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம் என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தவனாக அந்த ஏக இறைவன் வல்ல இறைவன் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரும் மீதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனாக செய்து மீண்டும் ஒரு முறை எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் வருக வருக என்று வரவேற்று அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.